நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நியூவாக வந்திருக்கிற ஒரு டாலர் செயின், அப்புறமாட்டி எப்பயும் போல் இருக்கிற அந்த 18 இன்ச்சு செயின் ஆஃபரு எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனாக வந்து இந்த வீடியோவில் அப்படியே வரிசையாக பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்திருக்க இந்த செயின்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நியூவாக வந்திருக்குது. அப்படியே உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் எப்போவுமே நம்ம ஒரு கிவ் கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி பார்த்திங்கன்னா போன வீடியோவில் பார்த்திங்கன்னா இந்த மோதிரம் கொடுத்துருந்தோம். இந்த ஆறுக்கள் வச்சுருக்கிற இந்த மோதிரம் கொடுத்துருந்தோம். இதோட வின்னிங் யார் வின் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துருவோம். மோதிரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பொன் மோதிரம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை எப்படி வின் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக யார் நம்ம கேட்குற கேள்விக்கு ஃபஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மோதிரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதில் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சங்கீதா துரை அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் சொல்லியிருக்காங்க. First like first comment hi அண்ணா அப்படின்னு போட்டு நம்ம கேட்ட கேள்விக்கு வந்து Combo offer 350 அப்படின்னு வந்து கரெக்டாக பதில் சொல்லியிருக்காங்க. இவங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம மேலே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணி வின்னிங் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தோட கிவ்வே கிஃப்ட்டை வந்து நீங்கள் வாங்கிக்கிடலாம், சரிங்களா? எப்போவுமே நம்ம வீடியோவில் வந்து ஒரு கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி இந்த வீடியோவுக்கு கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோவுக்கு என்ன கொடுத்துருக்கோங்கிறத பாருங்கள். இவங்க வின்னிங் பண்ணவங்க வந்து சங்கீதா துரை, இந்த போன வீடியோவோட வின்னிங் பண்ணவங்க. அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்துருந்தா கால் பண்ணி இதை வாங்கிக்கிறலாம், சரிங்களா? இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் அதை என்ன அப்படின்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம கலெக்ஷன் அதையும் வந்து வரிசையாக நம்ம பார்த்துடலாம், சரிங்களா நண்பர்களே? இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல் கம்மலே நம்ம கொடுக்குறோம். இந்த கல் வச்சுருக்க ட்ராப்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த கல் வச்சுருக்க ட்ராப்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அருமையாக இருக்கும். இந்த வீடியோ நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஸ்டோன் வச்சு இந்த கம்மல் வந்து ஸ்டெட்ராப்ஸ் கம்மல் வந்து நம்ம கொடுக்குறோம். யார் வின் பண்ணுறாங்கங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? நல்லா பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இந்த இது நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஸ்டாக் கிளியரில் வந்து இந்த ஒன்றே ஒன்று நின்றுச்சு. சரி, இது எதுக்கு ஸ்டாக் கிளியரில் கொடுக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த கல் வச்சுருக்க இந்த கம்மலை வந்து நம்ம இந்த வீடியோ இந்த இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். என்ன கேள்வி அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன், அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. கரெக்டாக யார் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக சொல்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து யாருங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், அவங்களுக்கு இந்த கிஃப்ட் கொடுப்போம், சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவோட கலெக்ஷன் அப்படியே நம்ம வரிசையாக பார்த்துடலாம்.
இப்போ புதுசாக வந்திருக்கிற இந்த செயினில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன் டாலர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து இந்த டாலர் செயினோட ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். மேலே இருக்கிற செயின் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். 1 கிராம் கோல்டு அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த செயினோட ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். செயின் மட்டும் வேணால் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். செயின் பார்த்திங்கன்னா 30 இன்ச்சு இருக்குது. 30 இன்ச்சு பார்த்திங்கன்னா 350 ரூபா வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். செயினோட ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம ஸ்டோன் டாலரில் மாட்டி காமிச்சோன்னா அப்படிங்கிறது மாதிரி நம்ம ஸ்டோன் டாலரில் மாட்டி காமிச்சிருக்கிறோம். ஃபினிஷிங் பாருங்கள், அருமையாக இருக்கும். நம்ம செயினையும் டாலரையும் கூட ஒரே மாதிரியே வச்சு ஒரே கையில் வச்சு காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரும். டாலரும் செயினும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 550 ரூபா வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபினிஷிங் அருமையாக இருக்கும். செயின் மட்டும் தனியாக வந்து நீங்கள் வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டோன் டாலருக்கும் அந்த செயினுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் போட்டிருந்தா ஒரு கோல்டு டாலர் செயின் போட்டிருந்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து அதில் வந்து ஃபினிஷிங் வந்து அந்த செயினில் வந்து ஃபினிஷிங்கும் சரி, அந்த டாலரோட ஃபினிஷிங்கும் சரி அருமையாக இருக்கும். சரிங்களா? ஒரு கோல்டு டாலர் செயின் மாதிரி இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். 550 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பீகாக் டைப்பில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் டைப் அந்த மாதிரிலாம் கிடையாது, ஜாயிண்ட்டு தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர் செயின் அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னா கெட்டி ஐட்டம் டாலர் தான். ஐம்பொனில் வந்து எங்கேயும் வராதுன்னு உங்களுக்கு வட்ட வட்ட வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கிறேன். உழைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு மேலே உழைக்கிறதுனால தான் இதை வந்து ஐம்பொன் டாலர் செயின் சொல்லி சேல்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கெட்டி ஐட்டம். இந்த கெட்டி ஐட்டத்தில் இந்த சதுர கொடி போட்டிருக்கிறோம் நம்ம. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 450 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். 450 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாலர் செயின் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், 18 இன்ச்சஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அந்த பீகாக் டைப்பில் இந்த செயினோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ். இப்போ நீங்கள் பார்த்து இருக்கிற இந்த செயின் வந்து ஷார்ட் செயின், கழுத்தை ஒட்டி போடுற அந்த மாதிரி ஷார்ட் செயின். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் வரும். அதே சதுரக்குடி தான். எப்படி இருக்குங்க பாருங்கள் கொடி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டின் டாலரோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 200 வரும். 200 ரூபாய்க்கே வந்து நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். சதுரக்கொடி. அதே இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிரியதர்ஷினி செயின் அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இந்த பிரியதர்ஷினி செயினில் வந்து பார்த்தீங்கன்னா டாலர், அதே ஆர்டின் டாலர் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சதுரமாக இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா தெரியும் நினைக்கிறேன். ஒரு செவ்வக டைப்பில் இருக்கும் செயின். அந்த ஆர்டின் டாலர் நீங்கள் பார்த்தது வந்து சதுரமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா சதுரமாக இருக்கும். பிரியதர்ஷினி செயினில் வந்து இது மாட்டின டாலரோட பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். அந்த சதுரக்குடியில் மாட்டினது 200 ரூபா, இந்த பிரியதர்ஷினியில் மாட்டினது வந்து 150 ரூபா. சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம காம்போ ஆஃபராக கொடுக்குறோம். அது வந்து இதுதான் கொடுக்குறோம். நம்ம ஒரு முத்து ஜிமிக்கி கொடுக்குறோம். முத்து ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா இந்த முத்தெல்லாம் உளுந்துருமான்னு நினைக்காதீங்க. முத்தோட கம்பியை வந்து பின்னாடி வந்து கட்டியிருக்கிறதுனால இந்த முத்து வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் உழுகவே உழுகாது. முத்து கம்மல் கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலர் செயின்.
முத்து வச்ச ரெட்டாவோட இது மோதிரம், அதுவும் கொடுக்குறோம். உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறோம் பாருங்கள். மேலே இருக்கிற அந்த செயின் பார்த்தீங்கன்னா ரெட்டவாடை செயினாகவே கொடுத்துருக்குறோம். இந்த டைம் இந்த ரெட்டவாடை செயினோடு சேர்த்து இந்த ஜிமிக்கி ஒரு மோதிரம் எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் 600க்கே கொடுக்குறோம். 600 ரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டவாடை டாலர் செயினோட ஜிமிக்கியும் மோதிரமும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் 600 ரூவாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ரெட்டவாடை செயினோட ரெட்டவாடத்தில் டாலர் செயின். சரி நண்பர்களே, உங்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு காம்போ ஆஃபரை வந்து அது கொடுத்துருக்கிறேன். வெறும் 600 ரூவாய்க்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு பாசி வச்ச எப்படி இருக்குன்னு பாருங்கள். கோல்டு பாசி வச்ச செயின், அதே கோல்டு பால்லையே கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதுவும் வந்து ஒரு காம்போ ஆஃபராக தான் கொடுத்துருக்குறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 250, 250 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 250 ரூபாய்க்கு ஒரு நல்ல ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்கிற செயின் கோல்டு பாசிலே இருக்கிற மாதிரி இருக்கும். கம்மலும் பார்த்தீங்கன்னாலும் அதே கோல்டு பாசிலே நம்ம கொடுத்துருக்குறோம் மேட்சிங்காக. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் 250க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? சரி நண்பர்களே, கேரளா ஆரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு வந்து செட்டாகவே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆரம் மட்டும் இருந்துச்சு, நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரமும் நெக்லஸ்ஸு கம்மல் ஒரு ஜோடி கம்மலும் வந்து இதில் வந்து காம்போ ஆஃபராக வருது. வெறும் 1100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு 1100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஜோடி கம்மல் அப்படி வந்து கொடுக்குறோம். ஒவ்வொரு ரெண்டே டிசைன் தான் இருக்கிறது. ஒரு ஒரு டிசைனையும் உங்களுக்கு கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு கேரளா ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா செட்டாகவே நம்மக்கிட்ட ரெண்டே ரெண்டு செட்டு மட்டும் டிசைன் மட்டும் அவைலபிள் இருக்குது. பாருங்கள், இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிசைன் வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கம்மலோடய அவைலபிள் வந்துடும். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து அருமையாக இருக்கும். அதே மாதிரியே வந்து நம்ம நெக்லஸ் ஆரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே வந்து நெக்லஸும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். செட்டே பார்த்தீங்கன்னா ஆரம், நெக்லஸ்ஸு, இந்த கம்மல் மூணுமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் 1100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டே டிசைன் அது மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 1100 ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மற்ற இடத்துல நீங்கள் கம்பேர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த டிசைன் ஒன்று இருக்குது, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிசைன் அவைலபிள் இருக்குது. இந்த டிசைன் ரெண்டு டிசைன் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் நண்பர்களே, இந்த பொருள்லாம் வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவோட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளா ஆரம் காமிச்சிருந்தோம், அது என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு தான் இந்த வீடியோவோட கேள்வி. நன்றி நண்பர்களே, வணக்கம்.